இன்றைய மன்னா அப்போஸ்தலர் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம். அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி எட்டு. நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மைசெய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித் திரிந்தார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து இந்த வார்த்தை சொல்லுகிறது. அவர் இந்த பூமியிலே மனுஷகுமாரனாக இருந்தபோது அவர் என்ன செய்தார் என்பதை குறித்து இந்த வார்த்தை சொல்கிறது. இங்கு சொல்லப்படுகிறது, தேவன் அவருடனே கூட இருந்தபடினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றி திரிந்தார். இன்றைக்கு நீங்களும் நானும் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து அதே இயேசு கிறிஸ்து. இன்றைக்கு அவர் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறார். அன்றைக்கு எப்படி நன்மை செய்கிறவராய் இருந்தாரோ அதே போல இன்றைக்கும் அவர் நன்மை செய்கிறவராய் இருக்கிறார். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் நன்மையானதை தருவார். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசு கிறிஸ்துவே நமக்கு ஒரு நன்மையாக வந்திருக்கிறார். அவர் நன்மை செய்கிறவர், ஒருபோதும் தீமை செய்ய மாட்டார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் நன்மை செய்வதற்காக தான் உங்களோடு கூட அவர் வாசமாக இருக்கிறார். அவராலே கூடாத காரியம் என்று எதுவுமே இல்லை. அவரால் விடுவிக்க முடியும், அவரால் சுகப்படுத்த முடியும், அவரால் உங்களுக்குள்ளாக நன்மைகளை கொண்டு வர முடியும். இன்னைக்கு உங்களுக்கு நன்மை செய்யும்படியாக தான் அவர் உங்களோடு கூட இருக்கிறார். நன்மை செய்வார். கர்த்தர் நன்மையானதை தருவார். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற நன்மையை கர்த்தர் உங்களுக்கு கொண்டு வருவார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக உம்மை துதிக்கிறோம். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிற நாளா இருக்கட்டும், நன்மை செய்கிற நாளா இருக்கட்டும், உம்முடைய நன்மைகளை பெற்றுக்கொள்ளுகிற நாளா இருக்கட்டும். கர்த்தாவே, உம்முடைய நன்மையினால் அவர்களை திருப்தியாக்கும். இன்னைக்கு அவங்களுக்கு என்ன நன்மை தேவையோ இயேசுவின் நாமத்தினாலே அந்த நன்மை உண்டாவதாக. எதிர்பார்த்திருக்கிற நன்மை சீக்கிரம் கிடைப்பதாக. ஆண்டவரை, எதிர்பார்த்திருக்கிற முடிவை சீக்கிரம் கொடுப்பீராக. அதை செய்ய போகிறக்காக நன்றி. உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்த போகிறக்காக நன்றி. எரேமியா இருபத்தி ஒன்பது பதினொன்னின் படி இவர்களை நன்மை செய்யும்படியாக இவர்களை நினைத்திருக்கிறக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதியும், வழி நடத்தும், பலப்படுத்தும், உற்சாகப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென். கர்த்தர் உங்களுக்கு நன்மையானதை தருவார்.